அமெரிக்க மைக்ரோசிப் நிறுவனத்துக்கு குஜராத் அரசு மூன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மானியம் வழங்குவது ஏன் என கேள்வி எழுப்பிய ஒரே நாளில் ஒன்றிய அமைச்சர் குமாரசாமி தனது கருத்தினை திரும்ப பெற்றுள்ளார். பெங்களூருவில் மதச்சார்பற்ற ஜனதாதளம் தொண்டர்களிடையே பேசிய ஒன்றிய எஃகு மற்றும் கனரக தொழில்துறை அமைச்சர் எச் டி குமாரசாமி, குஜராத்தில் உள்ள அமெரிக்காவின் மைக்ரான் டெக்னாலஜி நிறுவனம் ஐந்தாயிரம் வேலைவாய்ப்புகளை உருவாக்க மாநில அரசிடமிருந்து பதினாறாயிரத்து எழுநூற்று பத்து கோடி ரூபாய் மானியம் பெறுவதாக கூறினார். இதன் மூலம் அந்நிறுவனம் உருவாக்கும் ஒவ்வொரு வேலைவாய்ப்புக்கும் மூன்று கோடியே இருபது லட்சம் ரூபாய் வீதம் வழங்கப்படுவதாக குறிப்பிட்ட அவர், அமெரிக்க நிறுவனம் ஒன்றுக்கு பெருந்தொகை மானியம் வழங்குவது நியாயமானதா என்று கேள்வி எழுப்பியிருந்தார். குஜராத்தில் செய்துள்ள மொத்த முதலீட்டில் எழுபது சதவீத தொகையை மானியமாகவே அந்நிறுவனம் பெறுவதையும் குமாரசாமி சுட்டிக்காட்டினார். அவரது பேச்சு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் தனது கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளதாக குமாரசாமி விளக்கமளித்துள்ளார். செமி கண்டக்டர் துறை மிகவும் முக்கியமான தொழில் என்று தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்த அவர், எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ஆட்டோமொபைல் உற்பத்திக்கு இது ஒரு அடிப்படை தேவை என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த இரண்டு துறைகளும் நிறைய வேலை வாய்ப்பை உருவாக்குவதால் பிரதமர் அலுவலகத்தால் எடுக்கப்பட்ட செமி கண்டக்டர் தொடர்பான முயற்சிகளை பெரிதும் பாராட்டுவதாகவும் அவற்றை தனது அமைச்சகத்தின் மூலம் நிறைவேற்ற முயற்சிப்பேன் என்றும் கூறியிருந்தார். பின்னர் பெங்களூருவில் பேசிய குமாரசாமி, குஜராத்தில் செயல்படும் அமெரிக்க நிறுவனம் குறித்த தனது பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாகவும் எதிர்காலத்தில் இதுபோன்ற கருத்துக்களை தெரிவிக்கும் போது எச்சரிக்கையாக இருப்பேன் என்றும் கூறினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.